சட்டம் ஒழுங்கெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், பெண்கள் பாதுகாப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இளைஞர்கள் வேலை வாய்ப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மொத்தத்தில் அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சேலத்தில் நடந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தளபதி ஒரு நல்ல ஃபயர் ஸ்பீச்சு, அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஆனால் டிஎம்கேவை போட்டு வறு வருன்னு வறுத்து எடுத்துட்டாரு. இன்னொன்று, பெண்களுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு அப்படின்னு வந்து லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார். அதை போட்டு வந்து ஒரு வறு வருன்னு வறுத்துட்டு இருந்தார் நம்ம தளபதி. வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி அவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது, கோவை கோவையில் வந்து நடந்த சம்பவம், நம்ம அதெல்லாம் சொல்லி போட்டு ஒரு ஃபயரான ஸ்பீச்சு தான் அது. ஆனால் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, ஏன்னா அவங்களும் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு தூய சக்தி வேணுமா இல்லை தீய சக்தி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொளுத்து கொளுத்திட்டார் வெயில்லையும். அவ்வளோ பேர் மக்கள் நின்று கேட்டுட்ருக்காங்க. இதையும் வந்து அங்கே டிஎம்கே கேட்டிருந்தால் அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க கூட எதுவும் பேச மாட்டாங்க. அண்ணன் சாட்டை அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருவார், ஐயா ஐயோ ஐயா இப்படி பேசினார் அப்படி பேசினார், என்னத்த பண்ணார், ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரா அந்த மீட்டு கொடுத்தாரா, என்ன மீட்டு ஏதாவது அவருக்கு எடுத்து போய் கொடுக்கணும் போல இருக்குது. மீட்டிங்லாம் பண்ண முடியாது. அவருக்கு ஏதாவது கொடுத்தா அவர் ஆமைக்கறி ஏதாவது சாப்பிட்டு கம்முன்னு பேசாமல் இருப்பார் போல இருக்குது. என்ன பண்ணுவாருன்னு தெரியல.